ஹாய் மணி, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? இல்லை புதுசாக வந்தமைக்கு நன்றி. புதுசாக வந்தீங்கன்னா லைவுக்கு சப்ஸ்கிரைப், லைவுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவில் இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துருங்க. குமார் அக்கா பிரணவ் இப்போ அண்ணாக்கு ஒரு மாடல் போட்டு ப்ளீஸ் ஆஃப் ஒர்க். ஓகே பண்ணிக்கலாம் ப்ரோ, நாளைக்கு பண்ணித்தரேன். நல்லா இருக்கீங்களா குமார்? எந்த ஊர்லேருந்து, எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? ஏன் லைவில் ஆளையே காணோம்? மணிகண்டன் ஹாய், சாடு ஹாய் கொடுத்துருக்கீங்க. சாரி மணி. லைவில் வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John. மணிக்கும் குமாருக்கும் முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கும்பிட்டுக்கோங்க. 6 படையும் நடுவில் குறைச்சிருக்கேன்.
உறவுகள் அனைவருக்குமே இதோட பலன் கிடைக்கும். என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் பலன் கிடைக்கும். புதுசாக வர சப்ஸ்கிரைபரும் பார்த்துட்டு இருக்கவங்களும் பார்க்க போகிறவங்க அனைத்து பேருக்குமே முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்னோட வேண்டுதல். எல்லாரும் நல்லா இருப்போம், நாங்களும் நல்லா இருப்போம். குமார் பிரணாவ் இடுப்பில் கயிறு மாடல் ஃபோட்டோ ப்ளீஸ் அக்கா. கண்டிப்பாக நாளைக்கு நான் அமுச்சு விட்றேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களாக்கா? என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்கன்னு பார்த்தா, பிரணாவ் இடுப்பில் கயிறு மாடல் ஃபோட்டோ ப்ளீஸ் அக்கா. ஷாப்பிங் ஒர்க் பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாங்க. நாளைக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன் உங்களுக்கு. குமார் லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்க. நான் தான் ஃபோட்டோ தரேன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் ப்ளீஸ் அக்கா ப்ளீஸுங்கிற வார்த்தையை விடுங்க.
ஆ பேர கையில் போட்டுக்காத, வச்சிரு பிரசா.
ப்ளீஸுன்னு சொல்லாதீங்க.
நிற்காத, வச்சிரு.
ப்ளீஸுங்கிற வார்த்தையை ரொம்ப கெஞ்சுற மாதிரி ஆயிரும். ப்ளீஸுங்கிறது வேண்டாம்.
அது நிற்காது பிரசா.
நான் அமுச்சுடுறேன் நாளைக்கு உங்களுக்கு. அந்த பட்டனை அமுக்கிட்டு போடணும்.
இல்லையா? கால கையில் போட்டுனா அப்படியே என்ன மாதிரி இருக்க இரும்பு.